பிசாசு கட்டுகிற இடம் மைண்ட். எது?
மைண்ட், சிந்தனை, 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 சிந்தனை.
சிந்தனை. சொல்லுங்க சிந்தனை. சொல்லுங்க சிந்தனை. கையை வச்சு சொல்லுங்க, சொல்லுங்க. ஒண்ணு சிந்தனை. ரெண்டாவது பகுதி பிசாசு கட்டி வைக்கிற இடம் கழுத்து பகுதி. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
கழுத்து பகுதி, கழுத்து பகுதி, கழுத்து பகுதி.
கையை வச்சு சத்தமா சொல்லுங்க. எங்க இருக்கு அப்படின்னா பைபிள்ல இருக்கு அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. ஏசாயா முப்பது எட்டுல சொல்லப்பட்டிருக்கு, உன் கழுத்துல இருக்கிற கட்டை அவிழ்க்கிறான். சிந்தையில கழு பிசாசு கட்டுறா. சங்கீதம் அறுபத்தி எட்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, அக்கிரம சிந்தை கொண்ட நானும் ஆண்டவர் ஜெபத்துக்கு செவி கொடார், பதில் கொடார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு கழுத்து. ரெண்டாவது பகுதி சொல்லப்பட்டிருக்கு, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஏசாயா பத்து இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கு, தோள் மேல அவன் கட்டி வைக்கிறான்.
தோள் மேல்,
அடுத்து எதுல கட்டி வைக்கிறான்? தோள் மேல.
தோள் மேலே கட்டி வைக்கிறார்.
அவன் சுமை தோல்ல இருக்கு. அடுத்து என்ன கவனிக்கணும், பதினெட்டு வருஷம் கூனி எங்க கட்டி வச்சான்னா இடுப்புல. எங்க கட்டி வச்சான்?
இடுப்பு பகுதி.
இடுப்புல. அடுத்து பார்க்கணும் இன்னொன்னு பகுதி, இன்னொன்னு பகுதி எங்க கட்டி வைப்பான் அப்படின்னா அவன் கட்டி வைக்கிற இடம், அவன் கட்டி வைக்கிற இடம் லாசருக்கு காலை கட்டி வச்சான். லாசருக்கு எதை கட்டி வச்சான்?
காலை கட்டி வச்சான், காலை கட்டி வச்சான்.
அடுத்து அவன் கட்டி வச்ச இடம் கை.
கை,
ஜனங்கள் எதை கட்டி வச்சான்?
கை.
கை. அதை அடுத்து எதை கட்டி வச்சான் அப்படின்னா அவன் முகத்தை கட்டி வச்சான். இப்ப என்ன பார்க்கணும், இப்ப கட்டு அவிழ்க்கப்படுற நேரம், கட்டு அவிழ்க்கப்படுற நேரம். கட்டவிழ்ந்தா யாருக்கு தேவை? நடுசந்தையில கட்டப்பட்ட கழுதை கட்டு அவிழ்க்கப்படும் போது அது ஆண்டவருக்கு தேவை. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? பைபிள் சொல்ற நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசு வல்லமை இழந்து அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய். இப்ப இயேசு தான் குணமாக்குறார், நானும் இல்ல, இங்க போட்டிருக்கிற வெள்ளை துணி உள்ளவங்க இல்ல, ஒன்றே ஒண்ணு இயேசு தான் சுகமாக்குறார். ஊற்று முக்கியமா வாய்க்கால் முக்கியமா? எது முக்கியம்? ஊற்று ஏசப்பா. வாய்க்கால் தான் யாரு அப்படின்னா ஊழியக்காரன். என்ன பார்க்கணும், ஊற்று யாரு?
ஏசப்பா, ஏசப்பா.
சத்தமா சொல்லுங்க. ஊற்று சுரந்துகிட்டே இருந்துச்சுன்னா வாய்க்கால் ரொம்ப நிரம்பி வழியும், நிரம்பி.
வழியும்.
இப்ப பாருங்க, என்ன கவனிக்கணும், என்ன பார்க்கணும். பிசாசு வெளியே வரப்போகுது. நிறைய பேர்த்துல இருந்து அந்த ஆவி வெளியே வருது. நான் பார்க்கிறேன், பாருங்க, என்னை கவனிச்சு பாருங்க, ரொம்ப முக்கியமானது.
லேகியோன் பிசாசு பிடித்தவனை, லேகியோன் பிசாசு பிடிச்சு இயேசு கெனசரேத்து கடல்ல வந்தாரு. கடல்ல அவன் என்ன பண்ணான் அப்படின்னா புயலை ஏற்படுத்தி அவிசுவாசத்தை கொண்டு வந்தான். ஆனா அந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, இயேசு அந்த லேகியோன் பிசாசு எங்க அவனை உடைத்தார் அப்படின்னா அவனை செலவுக்கு செஞ்சான்னா கடல்ல வைத்தே, கடல்ல வைத்தே என்ன பண்ணாரு? அவனை செல்லருக்கு செஞ்சாரு. இப்ப கவனிக்கணும், அந்த லேகியோன் பிசாசு பிடிச்சவனுக்கு வீடு இருந்துச்சு. எது இருந்துச்சு? எது இருந்துச்சு? வீடு இருந்துச்சு. பிசாசு அவனுக்கு வீடு எங்க கொடுத்திருந்தான்? கல்லறை. வீடு இருந்தவனுக்கு புத்தி பாதிப்பு வந்தோன அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? கல்லறை தான் வீடா மாறிடுச்சு. ரெண்டாவது பகுதி, சொந்தக்காரர் இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, சகோதரர் இருந்தாங்க, சகோதரி இருந்தாங்க, நண்பர்கள் இருந்தாங்க, உறவினர்கள் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் இருந்தோன அவன் எங்க இருந்தான்? அவன் கல்லறை தோட்டத்துல ஒரு மனுஷனாலும் கட்டப்பட முடியாதபடிக்கு இருந்தான். அவனை கட்டி வைக்க முடியல. கட்டிட்டு சோறு போடலாம், கட்டி வச்சாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு உணவு கொடுக்கலாம், ட்ரெஸ் கொடுக்கலாம்னு நினைச்சா முடியல. மூன்றாவது பகுதி, இயேசு அந்த இடத்துக்கு வந்த உடனே அவனுடைய புத்தியில என் ஆண்டவர் சுகத்தை தந்தார். இரண்டாவது சுகம் புத்தியில தந்தாரு. புத்தியில தந்தவன வஸ்திரம் இல்லாதவன் அன்னைக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை அது வரைக்கும் அமலமாயிருந்தான், அது வரைக்கும் கல்லெடுத்து அடிச்சிட்டு இருந்தான். ஆனா இயேசு என்னைக்கு தலை மேல கை வைத்தாரோ, என்னைக்கு கட்டளையிட்டாரோ, அன்னைக்கு வஸ்திரம் தரித்திருந்தான். மூணாவது பகுதி, நான் கூடவே வரட்டுமா ஐயா அப்படின்போது ஆண்டவரே சொன்னாரு, உன் இனத்தாருக்கு போய் சொல்லுன்னு அவனை ஊழியக்காரனாகவே அபிஷேகம் பண்ணினார். ஆமென், அல்லேலூயா. இப்போ உன் கண்ணை மூடி, ஆண்டவரே என் புத்தியில இருக்கிற கட்டு, என் கழுத்துல இருக்கிற கட்டு, என் தோள் மேல இருக்கிற கட்டு, என்னுடைய இடுப்புல இருக்க கட்டு, என் கால்கள் இருக்கிற கட்டு, என் கையில் இருக்கிற கட்டு, என் புத்தியில இருக்கிற கட்டு, என் முகத்துல இருக்கிற கட்டு, எல்லாவற்றையும் இயேசுவே இன்றைக்கு அவிழ்த்து விடும். கண்ணை மூடி கேளுங்க, இன்றைக்கு அவிழ்த்து விடும். கண்ணை மூடி கேட்கணும், இன்றைக்கு அவிழ்த்து விடும் ஆண்டவரே. சொல்லுங்க, அவிழ்த்து விடும். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால. கழுதை குட்டியே கட்டவிழ்கிறதற்கு, கட்டவிழ்கிறதற்கு வருவீரானா, ஆள் அனுப்புவீரானா, தேவ மனுஷனை கொண்டு தேவ பிள்ளைகளை கட்டவிழ்கிறது தேவ சித்தம். எல்லாம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணணும், கண்ணை மூடி ஜெபம் பண்ணணும். பிசாசுக்கு டேஞ்சர், பிசாசுக்கு டேஞ்சர், பிசாசுக்கு டேஞ்சர், பிசாசுக்கு டேஞ்சர். தேவ வல்லமை எரியுது, தேவ வல்லமை எரியுது, தேவ வல்லமை எரியுது. இப்போ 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 அது எரியுது, அது எரியுது. மாந்திரிக ஆவி எரியுது, மாந்திரிக ஆவி எரியுது, மாந்திரிக பிசாசு இப்போ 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 உன் வாழ்க்கையில் இருக்கிற மாந்திரிக ஆவி கட்டு இப்போ இப்போ கட்டவிழ்கிறாரு, கட்டவிழ்கிறாரு. இயேசு நாமத்தினால பிசாசு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. அது வெளியே போகுது. இனி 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 ரிபஹதரா தியாதரா அஸ்கனா ஹதரா ரியா. இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட மறைஞ்சிருக்க கூடாது. வா வெளியே. மந்திரவாதியே வாடா, மந்திரவாதியே வா. இனி இருக்க கூடாது. மந்திரவாத மந்திர சக்தியை கர்த்தர் அழிய பண்றாரு, அழிய பண்றாரு, அழிய பண்றாரு. மந்திரவாத மந்திர வல்லமைய இப்போ இப்போ எல்லாரும் அழிய பண்றாரு. அது அழியுது. வா மந்திரவாதி வெளியே வா, மந்திரவாதி வெளியே வா. அது வெளியே வருது, வெளியே வருது. அந்த மார்பக பகுதி விட்டு மந்திரவாத வல்லமை, மந்திரவாத வல்லமை இயேசுவின் ரத்தத்தினால அந்த மார்பக பகுதி விட்டு பிசாசு, பிசாசு இப்போ இப்போ வெளியே வருகிறா. வாங்க, அந்த மார்பை விட்டு வெளியே வா, ஏ மார்பை விட்டு வெளியே வா. மந்திரவாதி செய்த மந்திர வல்லமை அழிகிறது, அழியுது, அழியுது. இப்ப அழியுது இயேசுவின் நாமத்தினால. ஒரு ஆளை ஊழியம் செய்யுங்கப்பா, ஒரு ஆள் செய்யுங்க. பத்து பேர் கவனத்தை எடுக்கிறீங்க. ஆ, கல்வாரி அன்பை எண்ணிடுவேளை கண்கள் கலங்கிடுதே. பாடுவோம். நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. பாடுங்க. கல்வாரி அன்பை கண்கள் கலங்கிடுதே. பொல்லாத பிசாசு இப்ப அழிகிறான். பாடுங்கள். எப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுமே. ஐயா நெஞ்சம் நெகிழ்ந்திடுமே. ஐயா நெஞ்சம் நெகிழ்ந்திடுமே. மறவை உண்டு உண்டு அற்புதம் எல்லாமே இயேசுவே, இயேசுவே. ஓ ரபா ரபா ரபியா.